கேதுன்னு சொன்ன உடனே நமக்கு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகிற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு ஞானக்காரகன். ஓகே, அந்த ஞானம்னா என்ன, அந்த ஞானத்தை நமக்கு எப்படி கொடுக்கிறார், அந்த ஞானம் நமக்கு கிடைக்க வேண்டிய அவசியம் என்ன, இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானம் அப்படின்றது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்முடைய உணர்வு மேன்மை அடையும் பொழுது ஞானமா மாறுது. இப்போ உடல், மனம், ஆன்மா அப்படின்ற மூணு விஷயங்கள் இருக்கு. அதே போல அறிதல், புரிதல், உணர்தல், இது மூணு வந்து அது கூட கனெக்ட் ஆகுது. எப்படின்னா, ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறோம், அதுக்கு பேர் அறிவு, அறிதல். இது வந்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே போல சில விஷயங்கள் நமக்கு புரியும், புரியும் பொழுது அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். சில விஷயங்களை நம்ம உணர முடியும், அது நம்ம ஆன்மா சம்பந்தப்பட்டது. அப்படின்னா ஒரு விஷயம் உணர முடியும்னா அது ஆன்மீகமா மாறுது. அந்த உணர்வு மேன்மை அடையும் பொழுது ஞானமா மாறுது. இப்போ உதாரணத்துக்கு நெருப்புல கை வச்சா சுடும் அப்படின்னு நமக்கு தெரியும். இது அறிவு, இது உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே போல யாராவது தெரியாம நெருப்புல கை வச்சுட்டாங்க, அவங்க மேல நெருப்பு பட்டுடுச்சுன்னா அவங்க வந்து வேதனையில துடிக்கிறாங்கன்னா அது நமக்கு அட் ப்ரெசென்ட்ல என்ன நடக்குதுன்றதை நம்ம அப்சர்வ் பண்றோம் இல்லையா, இது புரிதல், இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அதே போல யாருக்கு அடிபட்டதோ அந்த இடத்துல நம்ம இருந்தா, அந்த நெருப்பு நம்ம மேல பட்டிருந்தா, நமக்கு காயம் ஏற்பட்டிருந்தா அந்த வலி வேதனை எப்படி இருக்கும், அதை ஃபீல் பண்றோம்ல, உணர்தல், அது ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு உணரும் தன்மை இருக்கோ அதை பொறுத்து நமக்கு ஞானம் கிடைக்கும். உணர்வு அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் உணர முடியாது. அந்த உணரக்கூடிய தன்மையை தான் கேது பகவான் நமக்கு கொடுக்குறாரு. அப்ப எந்த அளவுக்கு நம்ம உணரும் தன்மை நமக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு ஞானம் நமக்கு சீக்கிரம் கிடைக்கும். இப்போ இந்த கேது பகவான் நமக்கு ரெண்டு வகையில இந்த உணர்வுகளை கொடுக்குறாரு. ஒண்ணு, யாருக்கோ நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நமக்கு நடந்த மாதிரி நம்ம உணரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அது நமக்கு நடந்திருக்காது, யாருக்கும் நடக்கும். ஆனால் அதை பார்க்கும்பொழுது நம்ம அந்த விஷயத்தை உணர முடியும். அதனால நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம மாத்திக்க முடியும். அது எப்படிங்க யாருக்கோ நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம உணர முடியும் அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எல்லாருமே நம்ம ஏதோ ஒரு கட்டத்துல கனவு காண்டிருப்போம். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ ஏதோ ஒரு சூழல்ல நிச்சயமா நம்ம கனவு வந்திருக்கும். அந்த கனவுல நம்ம செய்யக்கூடிய செயல்கள், நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக வேணா இருக்கலாம். அது எல்லாமே அந்த கனவு கலையிற வரைக்கும் அது கனவு தான் நமக்கு தெரியாது. உண்மையிலேயே நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் நமக்கு இருக்கும். இப்போ பெரிய பள்ளத்துல இருந்து நம்ம தெரியாம தவறி விழுற மாதிரி ஒரு கனவு இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே நம்ம தவறி விழுற மாதிரி தான் நமக்கு ஒரு உணர்வு இருக்கும். ஒரு ராஜாவா இருக்கிறோம், ஒரு பெரிய பணக்காரரா இருக்கிறோம், நிறைய பேருக்கு நிறைய உதவி செய்யறோம், நிறைய தர்மங்கள் செய்யறோம், இல்லை நமக்கு தெரியாத ஒரு வேலையை செய்யறோம். இப்போ இதெல்லாம் செய்யும்பொழுது கனவுல நடக்கும் பொழுது அது உண்மையிலேயே நம்ம செய்யக்கூடிய உணர்வு நமக்கு கிடைக்கும். அது போலதான் யாருக்கோ நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நமக்கு நடந்த மாதிரி ஒரு உணர்வை அவர் கொடுப்பார். அப்படி கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில கர்ம வினைகளை தீர்க்கிறதுக்கோ, திரும்ப வந்து துஷ்கர்மங்களை நம்ம சேர்க்காம இருக்கிறதுக்கோ ஒரு வழியா இருக்கும். ரெண்டாவதா ஒரு வகை இருக்கு, நம்ம பட்டு உணரக்கூடிய ஒரு அமைப்பு.
நமக்கு நிறைய துன்பங்கள் நடக்கும், அதுலேருந்து நிறைய விஷயங்களை உணர்ந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிப்போம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கேது பகவான் கொடுப்பார். நம்ம ஜாதக அமைப்புல மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் நல்லா இருந்துச்சு, இல்லை கேது பகவான் நல்ல நிலையில இருக்கார் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு நடக்காம யாருக்கும் நடக்கிற விஷயங்களா இருக்கலாம், இல்லை நமக்கே உணரக்கூடிய தானாகவே உணரக்கூடிய உணர்வை நமக்கு கொடுப்பார். ஸோ இந்த விஷயம் வந்துடும். இல்லை நமக்கு ஜாதக கட்டங்கள் மற்ற கிரகங்கள் சரியில்லை, வேற ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை பட்டு பட்டு தான் உணரணும், அடிபட்டு அடிபட்டு தான் உணரணும். அந்த அடிபட்டாது உணர்ந்துட்டா அடுத்த வாட்டி அது நடக்காது. அப்ப எந்தெந்த வழிகள்ல நமக்கு ஞானத்தை கொடுப்பார் அப்படின்னா நம்முடைய ஆன்மாவை பலப்படுத்துவார். நம்ம ஆன்மாவை பலப்படுத்தணும் அப்படின்னா ஆன்மீக சிந்தனை இருக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், நிறைய உதவிகள் செய்யணும். இப்படி நிறைய விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள்லாம் ஆன்மாவுக்கு மகிழ்ச்சியை தருதோ பலத்தை ஏற்படுத்துதோ அது மாதிரியான விஷயங்களை நம்மளை செய்ய வைப்பார். அது ஒரு வகை. ஆன்ம பலம் அதிகரிச்சதுன்னா நமக்கு ஞானம் ஈஸியாக கிடைக்கும். அதே போல சூழ்நிலையை ஏத்துக்கிறது, இது மிகப்பெரிய ஞானம். இதையும் கேது பகவான் நமக்கு கொடுப்பார். இப்போ எப்பவுமே நமக்கு நடக்கிற நல்லதோ சந்தோஷமான நிகழ்வு எல்லாமே நம்ம ஈஸியாக ஏற்றுக்குவோம். நமக்கு நடக்கக்கூடிய கெடுதல்களோ துன்பம் தரக்கூடிய விஷயமோ இல்லை அருவருப்பான விஷயமோ நமக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக ஏற்றுக்க மாட்டோம். அப்போது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அனைத்தையும் ஏற்றுக்கிற மனசு நமக்கு வரணும். அந்த அந்த மனசு வரும்பொழுது தான் நமக்கு நல்ல உணர்வு கிடைக்கும், ஞானமாக மாறும். ஸோ இதை வந்து கேது பகவான் நமக்கு கொடுப்பார். ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டோம், நான் ஏன்டா காட்டுக்குள்ளெல்லாம் போகிறேன் அப்படின்னு கேட்காதீங்க, ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. இப்போ காட்டுக்குள்ளே இருக்கோம், நம்ம வீட்டுக்கு போகணும், சாயந்தரம் ஆயிடுச்சு, சூரியன் மறைய போகுது, லைட்டிங் இருக்காது. இப்போ வந்து வழி மாறி வந்துட்டோம், ஊருக்கு போகணும். இடையில வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குது, அதில் வந்து ஃபுல்லாக சகதியாக இருக்குது. நம்ம வந்த வழி நல்ல வழி தான், ஆனால் திரும்ப போக முடியாது, இருட்டிடும். இருட்டிடுச்சுன்னா நிறைய விலங்குகள் இருக்குது, எதுக்காக நம்ம இரையாகலாம். இது மாதிரி இருக்கிற நேரத்தில் அந்த சகதியில் இறங்கி போகணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் தடையாக இருக்கலாம். ஒன்று, நம்ம சகதியில் கால் வைக்க நமக்கு பிடிக்காம இருக்கலாம், நமக்கு அருவருப்பாக இருக்கலாம், இல்லை அதில் வந்து நிறைய முதல்ல இருக்கலாம், பாம்பு இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், என்ன இருக்குன்னு தெரியல, அந்த ஒரு பயம் இருக்கலாம். இப்போது என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம அதை கடந்து போனால் மட்டும்தான் ஊருக்கு போக முடியும். அப்போ அந்த 1 கிலோமீட்டர் தூரம் போகணும்னா அந்த 1 கிலோமீட்டர் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ சகிச்சா மட்டும்தான் நம்ம உயிர் வாழ முடியும். அப்போ அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கிற விஷயம் ஒன்று இருக்குல்ல, இதுதான் இந்த நேரத்தில் இருக்கு அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிட்டு இறங்கி நடந்து போயிட்டோம்னா ஊருக்கு போயிடலாம். அது ரிஸ்க் தான். இங்கே இருந்தாலும் அந்த ரிஸ்க் எடுத்தா நம்ம உயிர் வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இங்கேயே காட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா உயிர் வாழ்றதுக்கு கேரண்டியே இல்லை.
ஸோ இந்த நேரத்தில் நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டிய சூழல் வருது இல்லை. இது மாதிரியான சூழலை நம்ம வாழ்க்கையில நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பார் கேது பகவான். எதுக்காக அப்படின்னா சூழ்நிலையை நம்ம ஏற்றுக்க பழகணும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கிறதுனால கேது பகவானை வந்து ஒரு கொடிய கிரகமாக நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக அங்கே என்ன நடக்குதுன்னா, நீங்கள் சூழ்நிலையை ஏற்றுக்க பழகிட்டீங்கன்னா அந்த கெடுதல் கூட உங்களுக்கு நல்லதாகவும் தெரியும். அதே போல பற்றற்ற தன்மையை ஏற்படுத்திடுவார் இவர். பற்றற்ற தன்மை அப்படின்னா நீங்க எது மேலெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ, இது எனக்கு வேணவே வேணாம் நீங்களே நினைக்கிற அளவுக்கு சூழ்நிலையை கேது பகவான் உருவாக்குவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஞானம் கிடைக்கணும்னா பற்று உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்போ ஒரு சிலருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். இப்போ பிரியாணி அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரியாணியே வாழ்க்கையில வேணவே வேணாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருவாரு கேது பகவான். வந்து இதுல தான் ஸ்பெஷலிஸ்டே அவர். அது வாழ்க்கையில ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதான், எனக்கு கணவன்னா ரொம்ப பிடிக்கும், மனைவினா ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சா அவங்க அவங்க வேணவே வேணாம்னு நினைக்கிற அளவுக்கு மனசை ஏற்படுத்திடுவார். அந்த மாதிரி சிந்தனை நமக்கு கொடுக்குற மாதிரியான சம்பவங்கள் நிறைய பண்ணி விட்டுருவார். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்க வாழ்க்கையை கெடுக்கணுன்றது கிடையாது, நீங்க பற்றற்று இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் அவர் சொல்லி கொடுத்து வர்றார். இது போல நிறைய விஷயங்கள் நடக்கும். எதுவுமே நிலை இல்லை, எந்த விஷயமே நிலையானது இல்லை அப்படின்றதையும் உணர்த்துவார். நம்ம வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி நல்லா நல்லா பெருசாக ஃபங்க்ஷன்லாம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக அப்போ தான் உள்ளே போயிருப்போம். திடீர்னு அந்த வீடு நமக்கு இல்லைன்னு ஆகிடும். அப்படின்னா அந்த வீடு வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றது இவருடைய நோக்கம் இல்லை. எதுவுமே நிலையில்லை அப்படின்றத உணரணும், அதான் நோக்கம். அளவுக்கு அதிகமான சந்தோஷமா இருக்கும் பொழுது அது நிலையில்லை அப்படின்ற உணர்த்துற மாதிரியான விஷயத்தை இவர் பண்ணுவார். அதே நேரத்துல அளவுக்கு அதிகமான துன்பம் இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை வாழவே வேணாம், எதுக்குடா நம்ம இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோம்னா அப்பவும் இந்த துன்பமும் நிலையில்லை அப்படின்ற விஷயத்தையும் உணர்த்துவார். அதுக்காக இவர் நல்லதும் செய்வார். ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்களுக்கு செயல்படுத்துவார். ஏன் செயல்படுத்துவார்னா, நம்ம நினைக்கிறது எல்லாமே சரி கிடையாது, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்காதுன்றதை நம்ம உணரணும். அதான் விஷயம். உங்க கான்ஃபிடென்ட்டை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி விட்டுருவார். நீங்க வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருக்கலாம், ஒரு சிறந்த மேடை பேச்சாளர்னு வச்சுக்கோங்களேன். எது மாதிரியான டாப்பிக்காக இருந்தாலும் எந்த ஸ்கிரிப்டுமே இல்லாமல் உங்களால் ஈஸியாக பேச முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் இருக்கும். அந்த மீட்டிங்ல வந்து ஒரு சின்ன விஷயம் தான் நீங்கள் பேச வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த டைமிங்ல உங்களுக்கு எதுவுமே தோணாது, எதுவுமே பேச முடியாமல் போயிடும். இல்லை நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸ் எதுவுமே வேல்யூ இல்லாமல் போயிடும்.
அப்ப நீங்க வந்து நம்ம என்ன எவ்வளோ பெரிய விஷயமானாலும் ஈஸியாக நம்மளால பண்ண முடியும், ஆனா இந்த விஷயம் நம்மளால முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்க சந்தேகப்படுற மாதிரியான விஷயத்த கொடுப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்ற விஷயத்தான் உணர்த்த வர்றாரு. எல்லாமே நம்மளால செய்ய முடியாது. நீங்க கான்ஃபிடன்ட், நம்பிக்கைன்றது வேற, எதுவுமே நிலை இல்லைன்றது வேற. அந்த நிலையில்லாத தன்மையை நம்ம உணரணுன்றது தான் உணர்த்துவார். ஏன் இதெல்லாம் அவர் பண்றார் அப்படின்னா, இப்போ நவகிரகங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. அதுல கேது பகவானுடைய வேலையே மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுக்கணும். ஞானம் ஏன் வரணும்? நமக்கு ஞானம் வந்துச்சுன்னா நம்ம மூலமா எந்த துஷ்கர்மமும் நடக்காது, நம்மளால எந்த பாவமும் நடக்காது. அப்ப எந்த பாவமும் நடக்காம இருந்தா நம்ம கர்ம வினையை தீர்க்க வேண்டிய அவசியங்கள் இல்லாம போயிடும். அப்ப திரும்ப பிறவா நிலையை நம்ம அடைய முடியும். அப்படின்னா நம்ம வந்து பிறவா நிலையை அடையணும்னா நமக்கு ஞானம் வேணும். அதனால இவர் நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு. ஞானத்தை கொடுக்கும் பொழுது நம்ம நிறைய விஷயங்களை உணர்றதுக்காக துன்பங்களை நமக்கு கொடுக்குறாரு. அப்போ இவருடைய மோட்டிவ் பார்த்தீங்கன்னா நம்ம உணரணும், அவ்வளவுதான். ஓகே, நம்ம இது பண்ணதுனால இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம இதை செய்யக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம உணர்ந்துட்டோம்னா அடுத்த வாட்டி இதே நிகழ்ச்சி நடக்காது. ஒரு துன்பம் நமக்கு கொடுக்குறாருன்னா நம்ம அதுல இருந்து எதையுமே கத்துக்கல. இப்போ சூழ்நிலையை ஏத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சூழ்நிலையை ஏத்துக்கல, திரும்ப திரும்ப அதே மாதிரியான துன்பங்கள் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அப்போனா நம்ம ஏத்துக்கிட்டோம், சூழ்நிலை ஏத்துக்க பழகிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து துன்பமே நமக்கு கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல இவருடைய வேலை அங்க முடிஞ்சு போச்சுன்னா இவர் நமக்கு அதிகப்படியான வெற்றியை கொடுப்பார். அதாவது கேது பகவான் சக்சஸ் ஆகணும். அவருடைய மோட்டிவ் வந்து நமக்கு ஞானம் கொடுக்கறது. நம்ம ஞானம் கொடுக்கறது ஃபுல்லாக நம்ம ஞானி ஆக தேவையில்லை. அதை ஏற்றுக்க நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்படின்னா கேது பகவானுடைய அருள் நமக்கு வேணும். நம்மளை கஷ்டப்படுத்தி நமக்கு எந்த விஷயத்தையும் உணர வைக்காம தானாவே நம்ம நிறைய விஷயங்களை உணர மாதிரியான அமைப்பு அவர் நமக்கு கொடுக்கணும். அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம செய்யலாம். பரிகாரம் மாதிரி. பரிகாரம் மாதிரினா சில ஸ்லோகங்கள் கூட சொல்லலாம். இப்போ வந்து விநாயகருக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லலாம். என்னன்னா, அம்மை அப்பன் அறிந்துணர்த்தும் அரியமா கடவுள் கணேசன் தாழ் போற்றி, யாதும் அறியா மாந்தர் மாயை நீக்கி ஞானம் அருளும் ஞான கொழுந்தே போற்றி, தடையேதும் இல்லாமல் தொட்டது துலங்கிட ஐயம் கலைந்து காத்தருள்வாய் ஐங்கரனே போற்றி போற்றி. இது வந்து விநாயகருக்காக தினமும் காலையில சொல்லலாம். எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்போ சொல்லலாம். அதே நேரத்தில் கேது பகவானுக்கும் ஒரு ஸ்லோகன் சொல்லலாம். சிம்பிளா, ஞான காரகனே போற்றி, ஆன்மீகம் உணர்த்துபவனே போற்றி, பட்டறிவு குறைத்து கேள்வி ஞானம் தந்து அருள் புரிவாய் கேது பகவானே போற்றி. இது மட்டும் சிம்பிளா சொன்னாலே போதும். ஆனா என்னன்னா டெய்லி சொல்லணும். தினமும் காலையில குளிச்சுட்டு நீங்க சொல்லுங்க, நிச்சயமா கேது பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். லக்னத்துல கேது பகவானுடைய தன்மை என்னென்னலாம் நம்ம சொன்னோமோ அந்த அத்தனை விஷயமும் இந்த lagnathil ketu இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு ஞானத்தை கண்டிப்பா கேது பகவான் கொடுப்பார். இப்போ பற்றற்ற தன்மை, எது மேலேயும் பற்று இல்லாம இருக்கிற விஷயத்த கேது பகவான் கொடுப்பார். எதுவுமே நிலை இல்லை, எது வேணா எப்போ வேணா நடக்கும் அப்படின்ற மனநிலையை கேது பகவான் கொடுப்பார். இவங்களுக்கு வந்து சூழ்நிலையை ஏத்துக்கிற தன்மை வந்துடும். தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. எது கூட இந்த உலகில் வாழ்க்கை கூட ஒட்ட மாட்டாங்க. அந்த தாமரை இலைத்தன் நீர் போல அப்படின்னு சொல்லி ஒட்டி ஒட்டாம இருக்கிறது, அந்த விஷயம் நிச்சயமா இவங்களுக்கு இருக்கும். ஆன்ம பலம் அதிகமா இருக்கும். தன்னை உணரக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். மற்றவங்களை உணரக்கூடிய தன்மையும் அதிகமா இருக்கும். அது எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்த உணரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இதெல்லாமே கேது பகவான் கொடுப்பார். ஆனா அது எப்ப கொடுப்பார், எப்படி கொடுப்பார் அப்படின்றது அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்தது. நீங்க லக்னத்துல கேது இருக்கிற ஒருத்தர்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா நிச்சயமா ஒரு சூழ்நிலை ஏத்துக்கிற தன்மை அவருக்குள்ள இருக்கும். ஆனா அது எப்ப கிடைக்குதுன்றது தான் ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளவு சீக்கிரம் வந்து அவங்க துன்பத்தை குறைச்சிக்கலாம். 5 வயசுலயே அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா எல்லாமே சூழ்நிலை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேது பகவான் பெரிய அளவுல கெடுதல் செய்ய மாட்டார். கெடுதல்னு சொல்லக்கூடாது, உணர வைக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு உணர்வு வந்துருச்சு. லக்னத்துல கேது இருக்கிறவங்க சூழ்நிலையை ஏத்துக்கலைன்னா அவங்க சூழ்நிலையை ஏத்துக்கிற மாதிரி பல சம்பவங்கள் அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். நீங்க யாரை வேணா கேளுங்க, அவங்க அவ்வளோ கஷ்டங்களை துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. எது மேல ஆசை வைக்கிறாங்களோ, எது மேல அதிகப்படியான பிரியம் வைக்கிறாங்களோ அது உனக்கு இல்லை அப்படின்றத ஆக்கி விட்டுருவார். இது எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு அவங்களே நினைக்கிற மாதிரியான மனநிலையை கொண்டு வந்துடுவார். ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். மெடிடேஷன் நிறைய பண்ணுவாங்க. பெரும்பாலும் மருத்துவராக இருப்பாங்க. ஆல்டர்னேட் மெடிசன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க மருத்துவர்னா எப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய வலி வேதனையை உணரக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போனாங்கன்னா அந்த பேஷண்ட் வந்து சொல்ற சிம்டம்ஸ் வச்சு அவங்களுக்கு என்ன தெரியுமோ, ஓகே இந்த சிம்டம் இருந்தால் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க. இது வந்து நாலேஜ். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்கும் பொழுதே அவங்க எது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்கன்றதை உணர முடியும் அவங்களால. நீங்க வேணா பாருங்க, லக்னத்துல கேது இருக்கிறவங்க டாக்டரா இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. அதே போல சிறந்த ஜோதிடரா இருப்பாங்க. இப்ப லக்னத்துல கேது இருக்கிறவங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நிச்சயமா அவங்க சூழ்நிலையை ஏத்துக்கணும். நிறைய துன்பங்கள் நடக்குதா, பரவாயில்ல, இது வந்து நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குதுன்னு சொல்லி அந்த சூழ்நிலையை ஏத்துக்க பழகணும். அதே நேரத்துல எக்காரணத்தை கொண்டும் எது மேலேயும் ஆசை வைக்கக்கூடாது, பற்று வைக்கக்கூடாது. லக்னத்துல கேது இருக்கிறவங்க பற்று வச்சாங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். இது வந்து அவங்களுடைய நெகட்டிவ் சைடு. இப்போ 12 லக்னத்துக்கும் lagnathil ketu இருக்கும் பொழுது என்ன செய்வார், ஒரு லைன்ல பார்க்கலாம். மேஷ லக்னத்துல கேது பகவான் இருக்காரு. இவங்க வந்து ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும், சிறந்த ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் எதையுமே ஆழமாக அவங்களால உணர முடியாது. நிறைய விஷயங்களை பட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ரிஷப லக்னத்தில் கேது பகவான் இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, எதுக்குமே அலட்டிக்க மாட்டாங்க. ஆனால் நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தோம்னா உடல்நிலையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மிதுன லக்னத்தில் கேது பகவான் இருந்தாருன்னா இவங்க சிறந்த ஜோதிடராக இருப்பாங்க, நல்ல கணித மேதையாக இருப்பாங்க, நல்ல மருத்துவராக இருப்பாங்க. நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும், காதல் தோல்வி, இல்லை 2-3 திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடக லக்னத்தில் கேது பகவான் இருந்தாருன்னா இவங்க வந்து சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த குரு, நல்ல டீச்சராக இருப்பாங்க, சிறந்த மருத்துவர், சிறந்த மனநல மருத்துவராக இருப்பாங்க, சிறந்த ஜோதிடராக இருப்பாங்க. நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தோம்னா தெரிஞ்சே போய் ஏமாறுவாங்க. அவங்க நம்மளை ஏமாத்த தான் போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் போய் ஏமாறுவாங்க. சிம்ம லக்னத்துல கேது பகவான் இருந்தார் அப்படின்னா இவங்க சிறந்த தலைவனா இருப்பாங்க, சிறந்த தந்தையா இருப்பாங்க. இவங்களுக்கு நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தோம்னா இவங்க பிள்ளைகளை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். பிள்ளைகள் மூலம் இவங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கன்னி லக்னத்துல கேது பகவான் இருந்தார் அப்படின்னா இவங்க சிறந்த ஜோதிடராக இருப்பாங்க, சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க, மாற்றுமுறை மருத்துவம் செய்யற மாதிரியான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து பக்தி பாடல்கள் எழுதுறது, பாடுறது, இது மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கும். நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தோம்னா காதல் தோல்வி, திருமண முறிவு, 2-3 திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் இருக்கும். துலாம் லக்னத்துல கேது பகவான் இருந்தாருன்னா இவங்க நிறைய விஷயங்களை பட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஞானம் வந்து வந்து போகும். இவங்க நெகட்டிவ் சைடுன்னு சொன்னோம்னா உடல்நிலையை நல்லா பார்த்துக்கணும். விருச்சக லக்னத்துல கேது பகவான் இருந்தாருன்னா ரொம்ப ஆழமான ஆன்மீக ஞானம் இருக்கும் அவங்களுக்கு. குண்டலினி சக்தியை எழுப்புற ஆற்றல் இருக்கும், சித்தராக இருப்பாங்க, மருத்துவராக இருப்பாங்க. நெகட்டிவ் சைடுன்னு பார்த்தோம்னா இவங்க வந்து இல்லறத்தில் ஒட்ட மாட்டாங்க. தனுசு லக்னத்துல கேது பகவான் இருந்தாருன்னா இவங்களுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஆர்வம் அதிகமாக இருக்கும், ஆன்மீக குருவாக இருப்பாங்க, சொற்பொழிவாளராக இருப்பாங்க. நெகட்டிவ் சைடு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க குடும்பத்துக்கு கூட அதிகமாக ஒட்ட மாட்டாங்க. மகர லக்னத்துல கேது பகவான் இருந்தார் அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப பொறுமையான ஒரு ஞானின்னு சொல்லலாம், எதுக்குமே அழட்டிக்க மாட்டாங்க. நெகட்டிவ் சைடு அப்படின்னு சொன்னோம்னா எதுலையுமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க, குடும்பத்துக்கு கூட ஒட்ட மாட்டாங்க. கும்ப லக்னத்துல கேது பகவான் இருந்தாருன்னா இவங்க வந்து ரொம்ப நியாயமா இருப்பாங்க, இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏமாற்ற முடியாது, ஒரு சிறந்த நீதிபதியா இருப்பாங்க. இவங்க நெகட்டிவ் சைடு அப்படின்னு சொன்னோம்னா இவங்க தற்பெருமை அதிகமாக பேசுவாங்க. மீன லக்னத்துல கேது பகவான் இவங்க எப்படி இருப்பாங்கன்னா நல்ல ஆன்மீக ஞானம் இருக்கும், நல்ல ஆன்மீக சொற்பொழிவாளராக இருப்பாங்க, நல்ல ஆன்மீக வழிகாட்டியா இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தேவைப்பட்டா துறவியா இருப்பாங்க, தேவைப்பட்டா சம்சாரியாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய நெகட்டிவ் சைடு அப்படின்னா அவங்க முடிவு வந்து எப்போ வேணா மாற்றுவாங்க, ஒரே நிலையான முடிவாக இருக்க மாட்டாங்க.